Hello friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் ரீசெண்டாக பெங்களூர் தான் போயிருந்தோம். சென்ட்ரல்லேருந்து நாங்கள் ட்ரெயின் ஏறி இருந்தோம். நான் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸில் தான் புக் பண்ணியிருந்தேன். ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்ததுங்க.
எங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே சீட் கிடச்சிது. ரொம்பவே ஜாலியாக தான் இருந்தது. உள்ளே போகிறப்பயே பார்த்தீங்கன்னா கேமராலாம் அட்டாச் பண்ணியிருந்தாங்க.
உள்ளே ஆஸ் யூஷுவல் உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஏசி தான். பார்க்கவே ரொம்ப லக்ஸூரியஸாக சூப்பராக இருந்தது. போன உடனே இப்போ ட்ரெயினில் போன உடனே என்னென்ன கொடுத்தாங்க, எப்படி எக்ஸ்பீரியன்ட் இருந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ போன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு காஃபி டீ கிட் கொடுத்தாங்க. நம்ம எது வேணுமோ நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்ம கொஞ்சமாக பால் பவுடர் அந்த மாதிரி 2 பாக்கெட் கொடுத்தாங்க. அதை நல்லா சுடு தண்ணியில் போட்டுட்டு கொஞ்சமாக நான் வந்து காஃபி கிட் தான் போய் எடுத்தேன். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான். கொஞ்சம் ஓகேவாக இருந்தது. கொஞ்சமாக சுகர் நம்மளுக்கு தேவையான அளவு போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதோட ஒரு பிஸ்கட்டும் கொடுத்துருந்தாங்க. ஸோ சூப்பரான காஃபி நம்ம சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா அப்படியே ஒரு 4-5 கிளிக்கு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம் நாங்கள். என்னோடய பசங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பசங்க போர் அடிக்குது போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. நான் எப்பயுமே ட்ரெயினில் போகிறப்ப இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போவேன். இந்த மாதிரி வேர்ட் சர்ச் புக்கு, ஸ்டோரி புக்கெலாம் நீங்களும் எடுத்துகிட்டு போங்க. குழந்தைங்களுக்கு கொஞ்சம் டைம் நல்லாவே பாஸ் ஆகும். இப்போ இருக்கிற செல்லெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி கேமை நம்மளே பசங்களுக்கு சொல்லித் தரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டிஃபன் கொடுத்துட்டாங்க. வழக்கம் போல் இட்லி கொடுத்துருந்தாங்க. இட்லி பொங்கல்லாம் கொடுத்துருந்தாங்க. கேசரி கொடுத்துருந்தாங்க. நல்லா தான் இருந்தது சாப்பிட்றதுக்கு, ஓகேவாக இருந்தது. ஸோ வழக்கம் போல் சாப்பிட்டுட்டு ஒரு சின்ன தூக்கத்தையும் நம்ம போட்டாச்சு. எந்திரிச்சு பார்த்தா பெங்களூரே வந்துருச்சுங்க. உள்ள ட்ரெயின்லேயே பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டரில் போகுது, இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது எல்லாமே மென்ஷன் பண்ணுறாங்க. நீங்களும் கண்டிப்பாக வந்தே பாரத் எக்ஸ்பிரஸில் போய் பாருங்கள், ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் thanks for வாட்சிங். Bye bye.